உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இந்த காணொளியை பார்க்கும்போது கல்லாய் இருக்கும் இதயம் கூட கொஞ்சம் கரைந்து போயிடும். அந்த அளவுக்கு பெண்ணை பெற்ற பெற்றோர் ஒரு வழக்கறிஞரிடம் காலில் உருவாத குறையா கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. 4 நாள் ஆச்சு எங்க உள்ள போய், நீங்க தான் எங்கேயோ மறைச்சு வச்சிருக்கிறீங்க, தயவு செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அந்த பெண், ஈவன் அந்த வழக்கறிஞருமே ஒரு பெண் தான். அவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே முக பாவனைகளை சுளித்து கொண்டு என்னடா பண்றதுன்னு சங்கடத்தோட உட்காந்துருக்கிறாங்க, ஏதோ ஒரு அழுத்தத்தின் காரணமாக. இது எங்க நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, சமீபத்தில் இந்த தமிழகத்தையே உலுக்கிய ஒரு வழக்கு, அதாவது திருநெல்வேலியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகம் அடித்து நொறுக்கப்பட்டது அப்படிங்கிற வழக்கு. அந்த வழக்கு சம்பந்தமான ஒரு காணொளி தான் இது. இந்த காணொளி எந்த நியூஸ்காரனும் போட மாட்டேங்கிறான். அடிச்சாங்க உதைச்சாங்கன்னு மட்டுமே போடுறானே தவிர எந்த காணொலியும் பெற்றோருக்கும் அந்த பெண்ணோடு பிறந்த சகோதரரும் அழுது புலம்பி என் வீட்டில் பிறந்த பெண்ணை தயவு செஞ்சு என் கண்ணில் காட்டுங்கன்னு கெஞ்சுறதை யாருமே கண்ணில் காட்டுறதில்லை. அப்படி என்ன இவர்களுக்கெல்லாம் ஒருதலை பட்சம்ங்கிறது தான் இங்க கேள்விக்குரிய. ஆமாங்க, ஒரு பிள்ளையை பத்திரிக்கை அவங்க எந்த சாதி மதம் எதுவா வேணா இருக்கட்டும். இன்னைக்கு அரசாங்கம் சொல்ற தாழ்த்தப்பட்ட சமூகம்னு சொல்ற யாரா எந்த சமூகமா வேணா இருந்துட்டு போகுது, இல்ல முஸ்லீம் கிறிஸ்டியன் சீக்கியர்கள்னு எந்த மதத்தை சார்ந்தவர்களா வேணா இருக்கட்டும், பொண்ணுங்கிறது பொண்ணுதான். எந்த சாதி மதம்லாம் அதுக்கு கணக்கு இல்லை. ஏன்னா ஒரு பெண்ணை பெற்ற பெற்றோருக்கு மட்டுமே அதன் வலியும் வேதனையும் தெரியும். 7 மணி ஆயிடுச்சு பிள்ளைன்னு வீட்டுக்கு வரலைன்னா அரசனா இருந்தாலும் சரி ஆண்டியா இருந்தாலும் சரி அச்சப்படுவான். அது இயற்கை, நம் வாழ்வியல் முறை. அப்படிப்பட்ட சூழல்ல 4 நாட்களாக ஒரு பெற்றோர் பெண்ணை பெற்றவர்கள் பெண்ணை பார்க்கவே முடியல. ஒரு கட்சி, அது என்ன கட்சியா இல்ல கட்ட பஞ்சாயத்து ஆபீஸான்னு தெரியல. ஒரு பெண் காதலிக்கிறா, தன்னுடைய காதலனோடு எங்களை வந்து உதவி நாடுறான்னா நீ போலீஸ் ஸ்டேஷன்ல விட்டுட்டு போ, இல்ல ரிஜிஸ்டர் ஆபீஸுக்கு கூட்டிட்டு போ, அது தப்பு இல்லை. நீ என்ன மறைச்சு வைக்கிற 4 நாள்னா அது எவ்வளவு பெரிய ஒரு அசிங்கம். நீ என்ன கட்சி நடத்துறியா இல்ல வேற ஏதாவது நடத்துறியா? எந்த கட்சியா வேணா இருக்கட்டும், அது அசிங்கம் இல்ல, அதை யாருங்க ஏத்துக்குவா? அப்படிப்பட்ட சூழல்ல ஒரு 4 நாட்களாக அந்த பெண்ணை பெற்றோர்கள் அந்த பெண்ணை காணாம்னு கெஞ்சி அழுது புலம்பி அவ்வளவு வருத்தப்பட்டவங்க ஒரு ஆதங்கத்தில் இந்த பெண் இந்த அறையில் இருப்பாளா அந்த அறையில் இருப்பாளான்னு ஒரு கட்சி ஆபீஸினுடைய கண்ணாடிகளை எல்லாம் உடைத்து உள்ள பாக்குறாங்க. அந்த பிள்ளை இல்லை. அட்லாஸ்ட் இந்த சம்பவங்கள் நடந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பிள்ளை எங்க இருக்குன்னே அந்த பெற்றோர்களுக்கு தெரிய வருது. ஏன்டா என் பிள்ளையை கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னு சொல்லி ரவுடி கும்பலை ஏவி அவங்க அடிச்சிருந்தா அது கூட ஒரு தவறுன்னு கருதலாம். பிள்ளையை தேடி வர்ற இடத்துல அசம்பாவிதம் நடக்குது. அப்ப தப்பு யாரோடது? பெற்றோர்கள் இந்த சம்பந்தப்பட்டவங்களை கைது பண்ணியிருந்தா அங்க பெண்ணை கொண்டு போய் மறைச்சு வச்சிருந்தோனே கைது பண்ணணும்ல, அதானங்க முறை. இல்ல பெற்றோரையும் பெண்ணையும் 2 பேரையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லி அங்க பஞ்சாயத்து பேசி, இல்லைங்க எனக்கு இந்த பையனோட தான் வாழ பிடிச்சிருக்கு நான் போறேன்னு அந்த பெண் சொன்னதுக்கு அப்புறம் இவங்க இந்த தப்பெல்லாம் செஞ்சிருந்தா கூட நம்ம இவங்க மேல ஆக்ஷன் எடுக்கலாம், தப்பு இல்லை. பெற்றோர் மேல ஆக்ஷன் எடுக்கலாம், தப்பு இல்லை. அப்படிப்பட்ட சம்பவங்கள் எதுவுமே இங்க நடக்கல. தலைமறைவாக வைத்திருக்கிறார்கள் 4 நாட்களுக்கு மேல ஒரு பொண்ணை. அப்ப அந்த பெண்ணை பெற்றோர்களுக்கு எவ்வளவு வலி இருக்கும், எவ்வளவு வேதனை இருக்கும். அவன் போய் அந்த பிள்ளையை தேடி பார்த்திருக்கிறான். பாருங்க, அந்த வீடியோ ஸ்டார்டிங்ல பாருங்க, அதாவது கல்லா இருக்கிறவங்க நெஞ்சு கூட கரைஞ்சு போயிருங்க.
எவ்வளவு அசிங்கம் இது! இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்து எவ்வளவு பெரிய ஒரு அசிங்கம் இது! எவ்வளவு ஒரு உயரிய சிந்தனையை கொண்டது கம்யூனிஸ்ட் சித்தாந்தம். ஒரு தனி மனித ஒரு பெண்ணை பெற்ற பெற்றோர்களை எல்லாம் காயப்படுத்தி பார்க்கறதாங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சித்தாந்தமா இருந்துற போது இது அசிங்கமா நான் கருதுறேன். இப்படிப்பட்ட சூழல்ல தமிழக அரசு இனி வரும் காலங்கள்ல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அது எந்த கட்சியார் தனி மனிதன் யாரா இருந்தாலும் சரி, ஒரு பெண், அந்த பெண் காணாங்கும் போது பெற்றோர்களுடைய ரியாக்ஷன்ஸ் கொஞ்சம் அப்படித்தாங்க இருக்கும். ஏன் ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடிய, நீதித்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுடைய எண்ணங்கள் கூட அப்படித்தான் இருக்கும். அவங்க எந்த சமூகமா இருந்தாலும் சரி, இல்லை இன்னைக்கு அரசாங்கம் தாழ்த்தப்பட்ட சமூகம்னு சொல்லுது இல்லையா, நாங்க உயரிய சமூகமாக கருதக்கூடிய பள்ளர்களையோ பறையர்களையோ இல்லை அருந்ததி சமூகத்தையோ நாங்க அவர்களை உயரிய சமூகமாக கருதுறோம். பள்ளர் சமூகம் கூட தேவேந்திர குலம்னு பேர் வாங்கியிருக்காங்க. அந்த சமூகங்களை எல்லாம் கூட, அந்த சமூகத்தில் பிறந்த பெண்களையும் கூட நானும் சரி அந்த சமூகத்தை சார்ந்தவங்களும் சரி தெய்வமாகத்தான் மதிப்போம். பெண்கள் என்றால் பெண்கள் தான். அவங்கள வந்து நம்ம குறைச்சி மதிப்பிட்டு அந்த சாதி இந்த சாதி அதெல்லாம் கணக்கு இல்லைங்க. அந்த வீட்டுல பெண் காணாம போனாலும் நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி தான் நம்ம மனசு பதறும். அது யதார்த்தம், மனித நாகரிகத்தினுடைய யதார்த்தம். அதன் அடிப்படையில கம்யூனிஸ்ட் கட்சி இது போன்று 4-5 நாட்களாக மறைத்து வைத்திருக்கிறார்கள். அந்த ஒரு சூழல் எல்லாம் அசிங்கமான ஒரு விடயம். பெண்ணை பெற்றவன் எப்படி போய் அழுதுருக்கா, அதை பார்க்கும்போது நமக்கே எவ்வளவு வருத்தமா இருக்குது. அப்போ அவங்க ஆதங்கத்துல செய்தானாங்க செய்வாங்க. தான் பிள்ளையை தேடி போயிருக்கிறாங்க. தேடும்போது ஒரு இடத்துல கதவு உடைச்சிருக்கு. இந்த அறைக்குள்ள என் பிள்ளை இருக்குமோ, அந்த அறைக்குள்ள என் பிள்ளை இருக்குமோன்னு கதவு ஓப்பன் பண்ண மறுக்கிறாங்க, உடைச்சு பார்த்துருக்குறாங்க. இதான் நடந்திருக்குது அங்க. உடனே இந்த தரப்புல மட்டும் வழக்கு போடுவது என்ன நியாயம்? அந்த கட்சியை சார்ந்தவர்கள் மீது ஏன் வழக்கு போடப்படவில்லை? இதே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அங்க முடிவு பண்ணியிருக்கணும். அந்த பொண்ணு வந்து இல்ல இல்லைங்க எனக்கு இந்த பையன் தான் பிடிச்சிருக்குது, நான் கல்லானாலும் புல்லானாலும் இவனோட தான் வாழ்வேன்னு சொல்லி போயிருந்ததுன்னா அது தப்பு இல்லை. அதானங்க சட்டம் சொல்வது அதுதானே. அப்ப ஏன் சட்டம் ஒரு தரப்பினருக்கு மட்டும் சாதகமாக வளைந்து கொடுக்கப்படுகிறது? அதை போலவே இந்த மீடியாக்கள் இதை விட கேவலம் வேற எதுவுமே இல்லையே. இந்த பெண்ணை பெற்றோர்கள் போய் கெஞ்சி ஒரு வழக்கறிஞர் காலில் விழுந்து கம்யூனிஸ்ட் ஆபீஸில் அழுகுறாங்களே, அதை ஏன் காட்சிப்படுத்த மறுத்திருக்கிறார்கள்? அதைத்தான் நாங்கள் இந்த இடத்துல ஒரு கேள்வியோட வருத்தமா முன்வைக்கிறோம். கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை நானும் மதிப்பவன். அந்த சித்தாந்தம் உண்மையாலுமே எல்லாருக்கும் தேவையான ஒரு சித்தாந்தம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கப்பட வேண்டும். அதுதான் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தினுடைய மூலதனம். அந்த அப்படியே உயரிய மூலதனம் கொண்ட காரல் மார்க்சால் உருவாக்கப்பட்ட இந்த சித்தாந்தத்தை தவறாக வழிநடத்தும் இல்ல தவறாக கையாளும் ஒரு சிலர், அந்த ஒரு சிலரை கண்டிப்பாக கைது செய்ய வேண்டும். பெண்ணை பெற்றவர்களின் சார்பாக இதை ஒரு கோரிக்கையாகவே நாங்க முன்வைக்கிறோம். ரைட், உடைச்சது தப்புன்னா அத்தகைய தவறான செயல்களை செய்த அந்த ஆபீஸ்ல இருந்தவங்களும் தவறு செய்யப்பட்டவர்களே, அவர்களையும் கண்டிப்பாக கைது செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இந்த இடத்துல முன்வைக்கிறோம். அமைதியாக வாழணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். வன்மங்களை தவிர்த்து அன்பை விதைப்போம். நன்றி.